உறவுதான். கெட்டு போன உறவுகள் என்றும் விட்டு கொடுப்பதில்லை, விட்டு கொடுக்கும்.
பாண்டியம்மா, இந்த வேலையில எதுக்கு நீ செஞ்சுக்கிட்டு இருக்க? எல்லாம் ராசாத்தி வந்து பாத்துக்குவா, நீ பிசாம இரு.
அது இல்ல மாமா, பிள்ளைங்க வேற மதியத்துல இருந்து இன்னும் சாப்பிடல, நீங்களும் சாப்பிடல. ராசாத்தி எப்ப வருவாங்கன்னு தெரியலல்ல, அதனாலதான்.
நீ எல்லார் மேலேயும் எவ்வளவு அக்கறையா இருக்க. ஆனா உன் தம்பி ஏன் பாண்டியம்மா இப்படி எல்லாம் இருக்கான்? உன் தம்பியை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு பாண்டியம்மா. உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீ சொல்லணும்.
ஆ கேளுங்க.
ஏன் பாண்டியம்மா, ஆ கடைசியா என் தலையில அடிபட்டுச்சுல, அந்த இடத்துல நீ தானே இருந்த. அப்போ உன் தம்பி உனக்கு தெரியாமலா என்னைய அடிச்சிருப்பான்? எல்லாத்துக்கும் நீயும் உடந்தையா தானே பாண்டியம்மா இருந்த?
மாமா என்ன மாமா இப்படி பேசுறீங்க? அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எனக்கு எதுவும் தெரியாது மாமா. ரொம்ப வருஷம் கழிச்சு என் தம்பி திடீர்னு ஃபோன் பண்ணி அக்கா பண்ண வீட்டு பக்கமா வாக்கான்னு சொன்னா, நானும் சரி என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன். வந்து பார்த்தா நீங்க எல்லாத்தையும் மறந்து போயிருக்கீங்க.
சரி அது இருக்கட்டும், நான் எல்லாத்தையும் மறந்து போய் இருந்தேன். அப்ப நீங்க எப்படி பாண்டியம்மா கிணத்துல குதிக்க போன? நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன் மாமா, நீங்க தான் எனக்கு எல்லாமேன்னு நீங்க எப்படி சொன்ன?
பாயிண்ட் பாயிண்டா கேக்குறாப்ல. மாமா மாமா ஏதோ ஒரு ஆசையில நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன் மாமா. எதுக்காக மாமா நீங்க இப்ப இப்படி எல்லாம் கேக்குறீங்க? என்னடா இவ விரட்டி விட்ட சாத்தா மறுபடியும் நம்ம வீட்டுல வந்து உட்காந்துருக்கே, என்ன பண்ண போறாளோ தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல மாமா, நிஜமா அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. நான் அந்த பாண்டியம்மா கிடையாது மாமா. போறதுக்கு வழி தெரியாம இருந்த என்னைய நீங்க உங்க வீட்டுல தங்க வச்சிருக்கீங்க மாமா. உங்க பொண்டாட்டி போடுற உப்புக்கு நான் உண்மையா இருக்கணும் இல்லையா?
உனக்கு தெரிஞ்ச நன்றி கூட உன் தம்பிக்கு தெரியலையே, அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. உன் தம்பி கூடவே இருந்து குழி பறிக்கிறான் பாரு. இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கல பாண்டியம்மா. என் தங்கச்சிக்காக தான் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறேன். ஆமா, இப்ப இருபத்தஞ்சு லட்சம் கடன் வாங்கணும்னு சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதான் போல மாமா. அந்த கடன் கொடுத்த பொண்ணு உங்க வீட்டுல தான் இப்ப இருக்கா. அதுக்காக நான் கேட்டதாலதான் நீ எதுக்குடி அதெல்லாம் கேக்குறேன்னு சொல்லி என்னை அடிச்சு வெளியே துரத்திட்டான்.
சரி பாண்டியம்மா, நீ வேலையை பாரு. நான் வசந்தி வீடு வரைக்கும் போயிட்டு ராசாத்தி அங்க எங்கேயும் வந்து இருக்காளா என்னன்னு பாத்துட்டு வரேன்.
பாண்டியம்மா கொஞ்சம் ஜர்க்கானோ உண்மையெல்லாம் உளறி இருப்போம். நம்ம எதுக்காக அந்த வீட்டுக்கு வந்தோமோ அதை மொத்தமா மறந்துட்டு முழு நேர வேலைக்காரியா மாறிட்டோமே. இல்ல இல்ல, சீக்கிரத்துல தம்பிக்கு சேர வேண்டியதெல்லாம் சேர்த்து கொடுத்துட்டு நாமளும் செட்டில் ஆகிற வழியை பார்க்கணும். ராசுகுட்டி மனசுல ஆழமா ஒரு சேரை போட்டு உக்காரணும். பாண்டியம்மா நல்லவங்கிறத அவன் அசைக்காம நம்பணும். இதுதான் இப்ப நான் செய்ய வேண்டிய வேலை. மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கிறேன்.
மறிக்குழந்தே, அடியே மறிக்குழந்தே,
ஏங்க ஏங்க, யோ என்னையா நீ இப்படி இழைச்சி எலும்பு தோலுமா வந்திருக்க? இப்படி நாள் எங்க போன, என்ன பண்ண? ஐயா உனக்கு குடும்பம்னு ஒண்ணு இருக்கிறத மறந்துட்டியா? சொல்லையா, இந்த வயசான காலத்துல எங்கய்யா போய் பாடுபட்டுக்கிட்டு இருந்த? இதெல்லாம் உனக்கு தேவையா?
மறிக்குழந்தே, என்னம்மா பண்றது? கடைசி காலம் வரைக்கும் நான் உன்னைய நல்லா பாத்துக்கணுமா இல்லையா?
அதுக்காக இப்படி ஐயா?
இங்க பாரு மறிக்குழந்தே, ஆம்பளை பிள்ளை ஒண்ணு இருக்கு, பொம்பளை பிள்ளை ஒண்ணு இருக்குன்னு ரெண்டு பிள்ளையும் நாம நம்பியே இருக்கக்கூடாது. நமக்கு தேவையானதை நாம தான் பாத்துக்கணும், புரியுதா? மாமா இம்புட்டு நாள் சம்பாரிச்சு உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
என்னையா வாங்கிட்டு வந்த? என்ன வாங்கிட்டு வந்த? காசு பணம் என்னையா காசு பணம்? என் கண்ணுக்கு எதிராக நீ நிக்கிற பாரு, எனக்கு அந்த ஒரு சந்தோஷம் போதாதா?
சரி, உனக்கு உடம்புக்கு எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கியா?
ஐயா, நீ இல்லாம இந்த வீட்டுல ஏதேதோ நடந்து போயிடுச்சியா.
நீ எதுவும் சொல்ல வேணாம் மறிக்குழுந்து, எனக்கு எல்லாம் தெரியும்.
என்னையா உனக்கு தெரியும்?
நேத்து நீ மருமையனுக்காக நம்ம மாமன் வீட்டுக்கு போய் மாமன்கிட்ட பணம் கெட்ட வரைக்கும் எல்லாமே தெரியும்.
எப்படியா? எப்படி?
ஏண்டி மறிக்குழுந்து, என் குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறத விட வேற என்ன எனக்கு பெரிய வேலை இருக்கு சொல்லு. நீ மாப்பிள்ளையும் தங்கமும் இருக்காங்களா?
உள்ளதான் இருக்காப்ல.
கூப்பிடவங்கள.
தங்கம் மாப்பிள எட்டிலா, என்னடி இன்னும் பஸ் வரல? எனக்கு வர நேரம் ஆவ ஆவ உடம்பெல்லாம் கிடு கிடு கிடுன்னு நடுக்குது. காலையில பிள்ளைகளுக்கு வெறும் இட்லி சுட்டு போட்டுட்டு வந்தேன். அந்த மனுஷன் வீட்டுக்கு வந்தாரு, அம்பிடுதே ஒரு பொருள் கூட வாங்கல. அதுக்கே மணி சாயங்காலம் நாலு ஆயிடுச்சு. ஐயோ, இனி பஸ் நம்ம ஊருக்கு ஆறு மணிக்கு தான். அப்பமே சொன்னா வாங்கடி கிளம்பலாம் கிளம்பலாம்னு காதுல வாங்கினேலா. மழை வேற இருட்டி அடிச்சுக்கிட்டு வருது. ஓ, நீ எங்களை வாங்க கிளம்பலாம் கிளம்பலாம்னு சொன்ன, நாங்க தான் வராம அப்படியே சுத்திக்கிட்டு ஒவ்வொன்னா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். ஏக்கா, அந்த கடையில ஏறி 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 அம்பட்டு பொருள் எடுத்து பாத்தீங்க, ஒண்ணு கூட வாங்கிட்டு வரலையே, என்னதான் காரணம்?
கூட நிறைய அள்ளி போட்ட பொருளை கொண்டு எங்க தான் வச்ச?
எல்லா பொருளையும் பில்லு போடுற இடத்துக்கு எடுத்துட்டு போனேனா, அங்க போய் ஒவ்வொரு பொருளும் என்ன விலை என்ன விலைன்னு கேட்டேன். அந்த புள்ள என்னன்னா ஏற இறங்க பாத்துச்சுவேன்.
ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா இது என்ன விலை இது என்ன விலைன்னு நீ கேட்டியாக்கும்.
ஆமா, அப்புறம் அண்ணாச்சி கடையில ஒவ்வொரு பொருளுக்கும் என்ன விலைன்னு கேட்டுட்டு தானே வாங்குவோம். சரிதான்டி சரிதான். ஆ, உன்னைய நாங்க டீ மார்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு போன மாதிரி அதுக்கு எங்களை தான் செருப்பு கழட்டி நாங்க அடிச்சுக்கணும். மறுபடியும் டீ மார்ட் பி மார்ட்னு சொல்லிக்கிட்டு நின்னுங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது பாத்துக்கோங்க. இனிமே இந்த டீ மார்ட்டுக்கு போற வேலையெல்லாம் விட்டுடுங்க. எப்பவும் நமக்கு அண்ணாச்சி மளிகை கடை தான் செட் ஆகும்னு சொல்லிவிட்டேன். நமக்கு இல்ல உனக்கு. ஐயோ, மாமா மேல வீட்டுல வந்திருப்பாரு, இவ்வளவு நேரம் என்னடி வாங்கின, ஏன்டி வெறுங்கைய வீசிக்கிட்டு வரேன்னு கேட்பாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல. எதுக்கு இப்படி புருஷனுக்கு பயந்து சாவுற? உங்களுக்கு என்ன? இந்த மனுஷன் சாப்பிட்டாரா என்னன்னு கூட தெரியல. எனக்கு இப்ப நினைச்சாலே நடுங்குது. உங்களுக்கு என்னடி என்னை பார்த்தா எப்படி இருக்கு? அதுக்குதான் வீட்டுல ஒரு ஆள் வச்சிருக்கிய, நீ இல்லாட்டி உன் வேலையெல்லாம் அவ பாத்துக்குவ. ஏட்டி என்ன அப்ப அவளு நானும் ஒன்னாயிடுவோமா?
அவளும் நீயும் ஒண்ணு கிடையாது, அவ எப்பவோ உன்னை தாண்டி போயிட்டா.
ஆமாக்கா, என் கூட பிறந்தவ போற போக்க பார்த்தேன் உன்னைய துரத்திட்டு அவ குடும்பம் நடத்துவா போல இருக்கு. என்னங்கடி இப்படி வேற பயம் காட்டுறீங்க? ஏட்டி வசந்தி, அந்த பாண்டியம்மா மட்டும் அப்படி ஏதும் பண்ணிக்கிட்டு நின்னா அவளை என்ன பண்ணுவான்னு தெரியாது பாத்துக்க. நீ ஏதாவது பண்ணிக்கப்பா, எனக்கு தெரியாது. இந்த பஸ் வேற வந்து தொலைய மாட்டேங்குது.
வசந்தி, பிக் பாஸ் இன்னைக்கு தானே ஆரம்பிக்க போறானுவ.
ஆமாடி, நல்ல வேலை ஞாபகப்படுத்தின. ஐயோ, போன அசதியில வேற படுத்து தூங்கிட்டேன்னா பிஸ்பாஸ் பார்க்க முடியாது. பிசாஸ் போறானோலா? பிசாஸ் இல்லக்கா, பிக் பாஸ். அதாண்டி அதாண்டி ஆரம்பிச்சிட்டானோலா அடுத்த நூறு நாள் வேலைய பாரு. ஆ, ஐயோ, இந்நேரம் பார்த்து என் வீட்டுல வேற டிவியும் இல்ல ஒண்ணும் இல்ல. எம்டி, இந்த வாட்டி யார் யார்ட்டி வரா? நல்லா இருக்குமா? ஐயா, பார்த்தா நேரம் போறதே தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ராத்திரிக்கு நம்ம யாரும் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நீ வீட்டுக்கு போய் சோறு குழம்பு ஆக்கி படுத்து தூங்க தான் சரியா இருக்கும் நேரம். ஐயோ, பிள்ளைகளுக்கு வேற காலையில இருந்து பள்ளிக்கூடம் திறந்துருவானுவ. இனி அதுகளுக்கு என்ன சோத்தாக்குறது என்ன தொட்டுக்க செய்யறதுன்னே மூளை குழம்பு போய் நிப்பான். ம் ம் என்னமா வகை வகையா செஞ்சு போடுற மாதிரி பேசுற? நாமெல்லாம் எப்பயும் புளிச்சோறு ஒரு நாள், லெமன் சோறு ஒரு நாள், தயிர் சோறு ஒரு நாள் தானே கிண்டி கொடுக்க போறோம். அப்புறம் என்ன?
என் வீட்டுல எல்லாம் எந்த சோறு செஞ்சாலும் எல்லாத்துக்கும் தொட்டுக்கா உருளைக்கிழங்கு மட்டும்தான்.
அது தின்ன பரவாயில்லையே, ஒரு வேளைக்கு தின்ன தொலைய மாட்டேங்குதுங்களே. ஆமா அக்கா, இந்த யூடியூப்பை பார்த்துட்டு புதுசு புதுசா பன் பிஸ்கட்டா பட்டை சாமா. ஏக்கா, இதெல்லாம் நம்ம கண்ணால பார்த்திருப்போமா? இதெல்லாம் நாம செஞ்சு கொடுக்கறதுன்னா நம்ம என்ன பெரிய கோடீஸ்வரர் வீட்லயே வாக்கப்பட்டு வந்திருக்கோம்? பிள்ளை கேட்டாலும் பரவாயில்ல. இந்தா என் புருஷன் இருக்காரு பாரு, அவரு என்னமா என்னது காளான் பிரியாணியா? அது என்னடி அது காளான் கோளான்?
மழை நல்லா பாம்பு கூட பொழஞ்சு கிடக்கும் பாரு, அதுதான் காளான்.
அதுல பிரியாணி வச்சு திங்கிறாளுவே. அதெல்லாம் நமக்கு எங்க தெரிய போகுது? வசந்தி தான் தினைக்கு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வகை வகையா திங்குறா, அவளுக்கு தான் தெரியும். மலே, நாளைக்கு சத்த நேரம் உன் வீட்டு பக்கம் வந்து இந்த மத்தியானத்துல போடுவானோல பிக் பாஸ், அதை பாத்துக்கிட்டு போறேனாண்டி. கேக்குறதுக்கு என்னக்கா இருக்கு?
ஆமா மாலே, ராத்திரிக்கு எப்படியும் என் வீட்டு கிழவி பிக் பாஸ் எல்லாம் பார்க்க கூடாது, அது அந்த பாட்டு ப்ரோக்ராம் தான் பார்க்கும். நாளைக்கு மதியமா வந்து பாத்துக்கிறோம் உன் வீட்டுல.
எடி எடி நான் போகுது, அது நம்ம பஸ் தானே? என்னடி ரூட் மாத்தி அனுப்புறானுவ பஸ்?
ஏக்கா ஓடு ஓடு ஓடு, பச நிப்பாட்டு.
சில பஸ் விட்டாலும் விட்டானுவ, ஒரு நாள் பஸ் சரியான இடத்துல நிறுத்த மாட்டேங்கிறானுவ. ஓ யோ கண்டக்டர் நிறுத்தியா? நாலு பொம்பளைங்க அங்க நிக்கிற பாரு, நிறுத்து. ஏடி நான் ஓடி போய் பஸ்ஸுக்கு முன்னாடி நிக்கிறேன், ஓடியா கடி சீக்கிரம். அதே ஓடி போறியா? நீ உருண்டல்ல போற, நீ போற காட்டிக்கு பஸ்ஸே பாதி தூரம் போயிடும். எட்டி வசந்தி, இந்த நடச்சி ஒரு எத்து எத்தி விடுறி, ஓடி நேரா பஸ்ஸுக்கு முன்னாடி உழுந்து பஸ்ஸ நிப்பாட்டட்டும். ஊசி பஸ்ல போறதுக்கு என்ன ஓட்ட ஓடுறாளுவ பாரு. அப்ப நீ இங்கே நின்னு காசு கொடுத்து வாடி, வாங்கிட்ட இல்லாத பணமா? உன் புருஷன் பாதியில இருந்து தான் கட்டு கட்டா கொண்டு வந்திருக்காரு.
அட்டா மாமா எப்ப வந்தீங்க? வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா மாமா? ஏமாமா என்ன நீங்க சொல்லாம கொள்ளாம வேலைக்கெல்லாம் கிளம்பி போயிட்டுங்க? ஏமாமா நீங்க சம்பாரிச்சதை இந்த குடும்பத்தை நடத்தணுமா? நான் எதுக்கு இருக்கேன்? என்ன மாப்பிள்ள ரொம்ப சௌரியமா இருக்கீங்க போல. முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் கலர்ல நல்லா கூடி போய் கொடுத்து இருக்கீங்க. என்ன மாமா நீங்க அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு என்னைய பாக்குறீங்களா, அதனால அப்படி இருக்கும் உங்களுக்கு. சரி மாப்பிள்ள, ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் உங்களை கூப்பிட்டேன். என்னடா இது கிழமை வந்ததும் வராததுமா குண்டை தூக்கி போடுறான்னு நினைச்சு பயந்துடாதீங்க. குண்டா? என்ன மாமா சொல்றீங்க? என்ன விஷயம்?
என்னையா மனுஷன், என்ன செய்தி? என்கிட்ட கூட சொல்லலையே நீ.
அதான் இப்ப சொல்ல போறோம்ல, அப்புறம் என்ன? இந்த வரும் மாதிரி குழந்தை, இவ்வளவு நாள நம்ம மயன் நம்ம வீட்டுல இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டான், எல்லாத்தையும் செஞ்சான். ஆமா, அதுக்காக இப்ப என்ன? இப்ப எங்க மகன் எங்க கூட இல்ல, அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏன் மாமா உங்க மகன் இல்லைன்னா நான் உங்களை பாத்துக்க மாட்டேனா? அதெல்லாம் பாத்துக்குவீங்க மாப்பிள்ள, உங்க மேல எல்லாம் ரொம்ப நம்பிக்கை அதிகமா இருக்கு. ஆனா நான் கேள்விப்பட்ட வரையும் இந்த குடும்பத்துல நடக்கிறது எல்லாமே ஏதோ ஒரு சூழ்ச்சி மாதிரி தெரியுது. தானா எதுவும் நடந்த மாதிரி இல்ல மாப்பிள்ள. சூழ்ச்சினா அப்ப என்ன சந்தேகப்படுறீங்களா? எத்த என்னத்த இது, மாமா வந்ததும் வராதான் இப்படி பேசுறாரு? அப்ப நீங்க தான் சொல்லிருக்கீங்க.
அப்பல அவர் இப்பதான் வீட்டுள்ளாரே வந்து நுழையிறாரு, நான் அவர்கிட்ட என்னத்த சொல்றது?
இங்க பாருங்க மாப்பிள்ள, யாரும் உங்களை பத்தி எதுவும் தப்பாலன்னு சொல்லல, என் மனசுக்கு பட்டதை நான் சொல்றேன். இனிமேலு நீங்களும் என் மவளும் இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். இந்த வீட்டுல நாங்க இருக்க வேண்டாமா? ஆ அப்புறம் அப்புறம்னா உங்க குடும்பத்தை உங்க வேலையை நீங்க பாத்துக்க வேண்டியதே. இத்த என்னத்த திடீர்னு இப்படி சொன்னா நாங்க எங்க போவோம்? உங்க மவளை எதுக்கு எனக்கு கட்டி வச்சுக்க? வீட்டோட மாப்பிள்ளையே இருப்பான்னு சொல்லி தானே உங்க மவளை என் தலையில கட்டினீங்க. இல்லன்னா என் அழகுக்கும் என் அறிவுக்கும் பெரிய ராஜகுமாரில லைன்ல நின்னாங்க. ஆஹா, ஏண்டா ஆடு வளர்க்குறவனுக்கு ஆடு அறுபடுமா அறுபடாதானே தெரியாதாடா? நீ ஒண்ணும் யாரோ எவரோ கிடையாது, ஏன் சொந்த தங்கச்சி மோவன். நீ யாரு என் தங்கச்சி யாருன்னு எல்லாம் எனக்கு தெரியும்டா. என்னடா கிழவன் வந்ததும் வீட்டை விட்டு கிளம்ப சொல்றானேன்னு நினைச்சுக்கிட்டு கவலை எல்லாம் ஒண்ணும் பட வேணாம். மறிக்குழந்து, அந்த கிழக்கு தெருவுல இருக்கிற வீட்டு சாவியை எடுத்து உன் மருமையன் கையில கொடு.
தீர்ந்த மருமையனை அந்த வீட்டுக்கு போச்சேன்னா அங்க பண்டம் பாத்திரம் ஒண்ணும் இல்லையே.
இல்ல மறிக்குழந்தை, கொஞ்ச நாள் உன் மருமையன் அங்க போய் இருக்கட்டும், அதுதான் எல்லாருக்கும் நல்லது. அது மட்டும் இல்ல மறிக்குழந்தை, இப்பவே வா, கையோட போய் என் மகனையும் மருமகளையும் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரலாம்.
அடிய சாக்க, என்னடா இது, வந்த மனுஷன் உட்கார கூட இல்லாம இப்படி எல்லாம் பேசுறாருன்னு பார்த்தேன். இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே உன் மருமகிட்ட போய் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கியா? வந்ததும் வராததுமா ஏன் மருமகனை வெளியில போன்னு சொல்ற?
மறிக்குழுந்து, உனக்கு என்ன மரகர கரண்டு போயிடுச்சா? நமக்கு ரெண்டு பிள்ளையும் ஒண்ணுதான். ஒரு பிள்ளைய வெளியே அனுப்பிட்டு ஒரு பிள்ளைய வச்சு பாக்குறதுலாம் எந்த உலகத்துல நியாயம்?
அவன் ஆம்பளை பிள்ளை, அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு போய் அவன் பண்ற அட்டகாசத்தெல்லாம் நீங்க கண்ணால பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். பெத்த தாய மதிக்க தெரியாதவன் இந்த வீட்டுக்கு வந்து என்ன செய்ய போறான்?
அவன் என்னவோ ஏதோ செய்யட்டும், ஆனா இந்த வீடு அவனோடையது. இங்க அவனுக்கு இருக்க முழு உரிமையும் உண்டு. நான் போய் என் பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு வரதான் போறேன். அதான் இவ்வளவு பெரிய இடம் இருக்குல்ல, எதுக்கு என் பிள்ளை இன்னொருத்தவங்க வீட்டுல போய் கஷ்டப்படணும்? நீ ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி இருந்தா இருந்துக்கோ. என் மகனும் மருமகளும் வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பாத்துக்கிட்டு வீட்டுல இருந்துப்பாங்க. அத்தை அத்தை பரவாயில்ல அத்தை, மாமா சொல்றது சரிதான். நம்ம மச்சான் அந்த வீட்டுல இருக்கிறது நமக்கு அசிங்கம் தானே. இவ்வளவு பெரிய அரண்மனை மாதிரி வீடு இருக்கு, எதுக்கு அங்க போய் மச்சான் கஷ்டப்படணும்? நான் ஒரு மானம் கட்டுவேன், அதனால மாமியார் வீட்டுல வாங்கி திங்கிறேன். ஆனா என் மச்சான் அப்படி இல்லல்ல. மச்சானை இப்படியே அங்கேயே விட்டா முழுசா நம்மள மறந்துருவாரு. நாம போனதுக்கே மச்சான் எப்படி எல்லாம் பேசினாருன்னு பாத்தீங்கல்ல. மாமா சொல்ற மாதிரி அவங்களுக்கு கூப்பிட்டுட்டு வரட்டும் அத்தை.
நீங்க யார் பண்றதும் எனக்கு சரியா படல. இந்த சிரிக்கி மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரணுமா?
வந்துதான் ஆகணும் மாதிரி கொழுந்து, வந்தாதான் உனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆயிரம் தான் சண்டையா இருந்தாலும் எல்லாரும் ஒன்னா இருக்கிறது தான் சந்தோஷம். இப்படி வெளியே அனுப்பி வேடிக்கை பாக்குறதெல்லாம் நல்ல குடும்ப பொம்பளைக்கு அழகே இல்ல. நான் போய் இப்பவே என் மருமையில கூப்பிட்டுட்டு வரேன்.
ஓ நிலையா, நானும் உன் கூட வாரேன்.
என்ன?
அங்க போய் நீ அசிங்கப்படுறத நான் பார்க்கணும் இல்லையா?
சரி வா. டக்ளஸு, நாம ஒரு கணக்கு போட்டா எல்லாம் நம்ம கையை மீறி போகுதே. என்ன பண்றதுன்னு இப்ப எனக்கு ஒன்னும் புரியல. இந்த காலத்துல எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துக்கிட்டு ஓடிடலான்னு பார்த்தா கிழவன் வந்து காலை வாரி விட்டுட்டான். சரி இருக்கட்டும், எல்லாரும் ஒண்ணு சேரட்டும். இனி சண்டை போட்டு போராடி ஒன்னும் பண்ண முடியாது. சாட்சிக்கார காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்து காரியத்தை சாதிச்சுக்க வேண்டியதுதான். இப்ப நேரா போய் கிழவனுக்கும் கிழவிக்கும் முன்னாடி நம்ம மச்சான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறோம். இது ஒண்ணுதான் வழி. இல்ல எல்லா விஷயத்தையும் மச்சான் வெளிப்படுத்திடுவான். அடுத்து நம்மளை வீட்டை விட்டு கிழவன் துரத்திடுவான்.
ஒரு வழியா எப்படியோ வீடு வந்து சேர்ந்தாச்சு. இனி சமய வேலையெல்லாம் ஆரம்பிக்கணுமா? மனுஷனுக்கு நிம்மதி இருக்காது போல வாழ்க்கையில.
என்னம்மா போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
மாமா
ஏண்டி நீ எத்தனை மணிக்கடி வீட்டுல இருந்து கிளம்புன?
நீங்க வேற ஏன் மாமா? அம்மா பீமாதான் அந்த மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டுட்டு போய் என்னை சா வடிச்சிட்டாளுவ. மாமா இந்த வெளியில எங்கேயும் போறீங்களா?
எதுக்கு? ஆ
ஒன்றும் இல்ல, இந்த கை காலெல்லாம் ஒரே வலியா இருக்கு. ராத்திரிக்கு கடையில பிள்ளைகளுக்கு சோறு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா செத்த படுத்து தூங்குவேன். காலையில அப்புறம் எழுந்து பிள்ளைகளுக்கு சோறு குழம்புலாம் ஆக்கி பள்ளியிடத்துக்கு கொடுத்து விடணும். இப்போ போய் சமைச்சு சோறாக்கி சாப்பிட்டு தூங்குறதுக்குள்ள மணி பதினொன்று ஆயிடும் மாமா.
இப்படி எல்லாம் கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சவன் நேரமா வீடு வந்து இல்ல சேர்ந்திருக்கணும். என்ன பண்றது, நாம என்ன செஞ்சாலும் தான் நம்ம புருஷன் கேட்க மாட்டான்னு ஆயிடுச்சு. இல்ல நான் கொடுத்த இடம் தான் உனக்கு.
என்ன வர வர நீங்க பேசுறது நடந்துக்கிறதெல்லாம் எதுவும் சரியில்லை. அப்ப நான் என்ன இப்படியே ஊர் சுத்திக்கிட்டேவா கிடக்குறேன்? என்னைக்கே ஒரு நாள் போயிட்டு வரேன்.
நீ என்னைக்கா ஒரு நாள் போறது பெருசு கிடையாது. ஆனா வீடு வாசல கூட பார்க்காம போறிய. கையில பிள்ளைகளுக்கு வெறும் இட்லியை மட்டும் சுட்டு வச்சுட்டு போயிருக்க. பாண்டியம்மா இல்லாட்டி என்ன ஆகும்? பிள்ளைவ பட்டினியா தான் கடந்திருக்கும்.
இந்த மாதிரி நான் புள்ளைகளை விட்டுட்டு போனதே இல்லையா? பாருங்க, இந்த பாண்டியம்மா வந்ததுல இருந்து பாண்டியம்மா பாண்டியம்மான்னு அவ பேரையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு சுத்தமா பிடிக்கல மாமா. ஓரளவுக்கு தான் பாப்பேன். அப்படி உங்களுக்கு அவளை தான் பிடிச்சிருந்ததுன்னா போய் அவளையே கட்டிக்கோங்க.
என்ன வார்த்தை பேசுன?
ஏமாப்பா என்னையா கை நீட்டி அடிச்சிட்டீங்கல்ல?
ஏய், நீ பேசுனது சரியில்லை, அதனால அடிச்ச.
அப்ப நீங்க பண்ற எதுவும் உங்களுக்கு தப்பா தெரியல, நான் பேசுறது தான் உங்களுக்கு தப்பா தெரியுது இல்ல?
அப்படி என்னடி நான் தப்பு பண்ணிட்டேன் சொல்லு? பாவம் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்க இடம் இல்லாம இருக்கன்னு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்ததுக்கு நீ என்னென்னலாம் சொல்ற தெரியுமா? பெண் பாவம் பொல்லாததுடி. நான் என்ன உன்னை விட்டுட்டு அந்த பிள்ளை கூட சுத்திக்கிட்டு நிக்கிறேன்? நீ எதனால இப்படி பேசுன?
ஆமா, அவ வந்ததுல இருந்து பாண்டியம்மா பாண்டியம்மான்னு அவ பின்னாடியே தானே நிக்கிறீங்க.
மறுபடியும் அப்படி பேசுனா அடிச்சு பல்ல உடைச்சிருவான் பாத்துக்க.
அடிங்க மாமா, அடிச்சு கொல்லுங்க என்னைய. நான் செத்துட்டா நீங்க சந்தோஷமா நிம்மதியா அவளை கல்யாணம் கட்டிக்கிட்டு இருக்கலாம்ல. நான் ஒருத்தி இருக்கிறது தான் இங்க எல்லாருக்கும் பிரச்சனை.
ஏய் தாமா உள்ள போயிடு.
என்ன பண்ணாலும் பாத்துக்கிட்டு பேசாம இருக்கணும். அப்படி நான் இருந்தா மட்டும் உங்களுக்கு போதும். அப்படி நான் எதுவும் வாயை திறந்து கேட்டுட்டா என்னைய அடிப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா என்னைய கொலை கூட பண்ண தயங்க மாட்டீங்க மாமா. ஏன்னா இப்பதான் உங்களுக்கு என் மேல சுத்தமா பாசமே இல்லையே. என்னை விட மத்த எல்லாரும் உங்களுக்கு முக்கியமா போயிட்டாங்க. இது நாள் வரையும் என் புருஷன் எப்படி என்னைய பாத்துக்கிட்டாரு, இப்ப அவர் எப்படி நடந்துக்கிறாருன்னு எனக்கு தெரியாதா என்ன? ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி சத்தியமா சொல்றேன், உங்க மூஞ்ச கூட நான் பார்க்க மாட்டேன். இன்னொருத்திக்காக எப்ப என்னை அடிச்சீங்களோ?
ஏய் மறுபடியும் அப்படி சொல்லாத. நீ பேசுனதுக்காக உன்னை நான் அடிச்சேன். ஏடி அப்ப உன்னை அடிக்கிறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா? நீ எது பேசினாலும் அதை நான் காதுல வாங்கிக்கிட்டு போவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன் பேச்ச கேட்டு கேட்டு தானே இப்படி நான் நடுத்தருவுல நிக்கிறேன். நீதான் முக்கியம் நீதான் முக்கியம்னு நினைச்சதுக்கு நல்ல எனக்கு மரியாதை செஞ்சுட்டேன்.
அப்படி என்ன நடுத்தருவுல நின்னுட்டீங்க மாமா? இல்லங்க, அப்படி என்ன என்னால நீங்க நடுத்தருவுல நின்னுட்டீங்க?
உன்கிட்ட பேசவே பிடிக்கல எனக்கு சுத்தமா. தயவு செஞ்சு உள்ள போ.
உங்களுக்கு என்கிட்ட பேச பிடிக்காதுதான்.
சும்மா புலம்புறத நிறுத்து ராசாத்தி, மறுபடியும் என் கோபத்தை கிளப்பாத.
அப்படிதான் புலம்புவேன். அதை செய்ய வேணாம் இது செய்ய வேணாம்னு சொல்றதுக்கே இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு கிடையாது. ஆ வீடு, அதை மறந்துடாதீங்க.
என்னடி சொன்ன? என்ன சொன்ன?
ஆமா விடுங்க.
இல்ல பாட்டியம்மா, அப்ப இவளுக்காக இந்த வீட்டுல வந்து நான் இருக்கிறதால தானே இவ இப்படி சொல்லி காட்டுறா. இவ பேச்சு கேட்டுக்கிட்டு இவ அப்பா வீட்டுல இருந்தா இவ சொல்றதுல நான் செய்யணுமா?
அடிங்க மாமா, அடிங்க, அடிச்சு கொல்லுங்க என்னைய. செத்துட்டாதான் உங்க ஆத்தா அப்பா கூட போய் சந்தோஷமா இருப்பீங்களே.
உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சாலே எனக்கு அசிங்கமா இருக்குடி. போயிடு.
மாமா என்ன ரசாத்தி, உனக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்ல. இந்த வார்த்தையை யாராவது சொல்லுவாங்களா? ஆமா, அப்ப கோச்சுக்கிட்டு எங்கேயே போறாரு பாரு. இவர மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். இப்படி எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டியே. அம்மா நில்லுங்க.